சார், தமிழ்நாடு அரசு என்றைக்குமே பார்த்தீங்கன்னா இந்துக்களுக்கு ஆதரவாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி ஆதீனங்கள் இன்னைக்கு ஒரு கருத்து தெரிவிக்கிறாங்க. உங்களோட பார்வை என்ன சார்?
ஆதீனங்கள் வந்து இந்த திருவாவடுதுறை ஆதீனங்கள் திராவிட மாடல் அரசு திறமையாக செயல்படுது, நல்லா பண்ணுதுன்னு சொல்கிறாங்க. என்ன நீ திராவிடனா தமிழனான்னு முதல் வெளிப்படுத்து. சிவனை பற்றி தரக்குறைவாக ஒருத்தர் பேசுவாங்க, அதை வந்து இந்த ஆதீனங்கள் ஏற்றுப்பாங்களா? சிவனோட சொத்துக்கள் அத்தனை நீங்கள் தான் வச்சு அனுபவிக்கிறீங்க. மடாதிபதிகளுக்கு இன்றைக்கி இருக்கக்கூடிய இன்றைக்கி கலந்து சிஎம்ஐ பார்த்து பேசின மடாதிபதிகள் அத்தனை பேரும் அவங்களுடைய சொத்துக்களுடைய மடத்தில் இருக்கக்கூடிய சொத்துக்களுடைய மதிப்பீடு என்ன, எவ்வளோ இடம் இருக்குது, நாங்கள் எவ்வளோ கோயிலுக்கு செலவு பண்ணுறத என்னைக்காவது எந்த மடாதிபதியாக சொல்லியிருக்காங்களா? ஏன் இவங்க கேட்க மாட்டேன்றாங்க? இந்து அறநிலையத்துறை சார், எங்கள் சமுதாயத்தை சேர்ந்த ஆள வந்தாரோட சொத்து 1000 காணி இடம் மதத்துக்காகவும் சமுதாயத்துக்காகவும் அவர் எழுதி வச்சார். அறநிலையத்துறை அதை எடுத்துட்டாங்க. ஏன் அந்த சமுதாயம், அதாவது வன்னிய சமுதாயத்துக்கான சொத்தை ஏன் நீங்கள் திருப்பி கொடுக்க மாட்டேன்றீங்க? மடாதிபதியோட சொத்தை எடு, மடாதிபதிகளோட அத்தனை பேரோட சொத்தை எடுத்து பாருங்களேன், முடியுமா உங்களால்? முடியவே முடியாது.
மதத்திற்கான எழுதி வச்சிருக்கும் போது அப்போ இந்து அறநிலையத்துறை தான் கைப்பற்றுறது அது சரிதானே சார்?
கைப்பற்றணும்ல,
அது
அது தப்பு கிடையாது, நாங்கள் தப்புன்னு சொல்ல வரல சார். அப்போ இந்த மடாதிபதிங்க இருக்காங்க இல்லைங்களா, இப்போ திருவாடுதுறை, தருமபுரம் ஆதீனம், மதுரை ஆதீனம், இந்த ஆதீனங்களோட சொத்துக்கள்லாம் இல்லை இந்து அறநிலையத்துறை கண்ட்ரோலில் இருக்குது சொல்லுங்கள். கணக்கு வழக்கு கொடுக்கணும், அவ்வளோதான். சொத்து பராமரிக்கிறது முழுக்க இவங்க தான். சரி, இவங்களோட கண்ட்ரோலில் இருக்கக்கூடிய கோயில்கள், இந்து கோயில், நம்மளுடைய கோயில்கள், சிவன் கோயில் அத்தனையும் பார்த்தீங்கன்னா இது வந்து முழுக்க முழுக்க சைவர்கள் தான். இந்த மடாதிபதிகள் முழுக்க சைவ திருத்தலங்கள்லாம் என்ன சார் சுத்தமாக வச்சுருக்காங்க இவங்க. ஒவ்வொன்றும் பார்த்தீங்கன்னா பிரமிக்கத்தக்க அளவில் கோயில் கட்டி கொடுத்துட்டு அன்றைக்கி இருந்த சோழர்களும் அன்றைக்கி இருந்த மன்னர்களும் கட்டி போகும்போது இவங்களை பார்த்து சொல்லி மடாதிபதிங்கிட்ட ஹேண்ட் ஓவர் பண்ணாங்க. இன்றைக்கி மன்னராட்சி கிடையாது, இங்கே மொத்தமாக நீங்கள் உங்கள் கைக்கு வந்துடுச்சு இது அந்த சொத்துக்கள் முழுக்க. சரி, எதுக்காக உங்ககிட்ட கொடுத்தாங்களோ அந்த வேலைகளை நீங்கள் செய்கிறீங்களான்னு பார்த்தா அது செய்கிறதே கிடையாது. நீங்கள் பெரும்பாலும் நீங்கள் எந்த கோயிலுக்கு வேணால் போங்க, சில கோயில்களை தவிர அத்தனை சிவன் கோயில்கள்லையும் பூஜைகள் நடக்கும். ஆனால் அது சுற்றி பராமரிப்புன்றது பெருசாக இருக்கவே இருக்காது. இதுதான் இன்றைக்கி நடந்துட்டு இருக்குது.
தமிழ்நாடு அரசுக்கு ஒரு புகழாரம் சுட்ட காரணம் என்ன சார்? திடீரென்று ஆதீனங்கள்லாம் ஒன்று திரண்டு
இது வந்து நம்ம இந்து அறநிலையத்துறை அமைச்சருடைய ஏற்பாடுகள் தான் இது. ஏன்னா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஆதீனங்கள்லாம் இந்துக்கள் அவங்க, அதாவது ஆதீனங்கள் தான் இந்துக்கள்னு இவங்க நினச்சிட்டு இருந்தாங்கனாக்கா அப்போ நாமெல்லாம் யார்? அப்போ ஆதீனங்கள் வந்து இந்துக்களா திராவிடர்களா இல்லை தமிழர்களான்றதை வெளிப்படுத்திட்டோம். ஏன்னா இன்றைக்கி பேப்பரில் பார்த்தோம், தினமலரில் பார்த்தோம், திராவிட மாடல் அரசு ஆன்மீக அரசு தான் என்று முதல்வர் மனங்குளிர வைத்த ஆதீனங்கள்னு போட்டிருக்காங்க. என்ன இந்த 3 ஆதீனங்களும் சொல்லிட்டாக்க இது வந்து இந்துக்களுடைய ஆட்சி ஆகிடுமா சார்? திராவிட முன்னேற்ற கழகத்தில் முதல்வராக இருக்கக்கூடியவரும் மற்றவர்கள் திராவிட கழகங்கள் அவரை சார்ந்து இருக்கக்கூடிய பேசக்கூடியவங்களும் எவ்வளோ தரக்குறைவாக இந்த மதத்தை பற்றி பேசியிருக்காங்கன்றது எல்லா சோசியல் மீடியாவிலையும் வெளியே வந்திருக்குது. மக்கள் பார்த்துட்டு தான் இருக்காங்க. இதுக்கான நல்ல ஒரு முடிவு வராமல் போகாது. ஆனால் அதை வந்து முறையாக எடுத்து சொல்லணும். அது எடுத்து சொல்ல அது வந்து யார் பண்ணணுன்றது ஒரு இந்து மதத்தை நம்பி இருக்கக்கூடியவங்க நம்ம மதத்துக்கு இவ்வளோ கேவலமாக பேசுகிறாங்க, அவதூறு ஏற்படும் விதமாக பேசுகிறாங்கன்னாக்கா இவங்க தான் வந்து முன்னிருந்து ஃபைட் பண்ணணும். இது வந்து ஒரு மத்திய அரசோ இல்லை ஒரு அரசியல் கட்சியோ பண்ண முடியாது. இப்போ எங்களை மாதிரி இயக்கங்கள்லாம் நாங்கள் கண்டிப்பாக அதை கண்டிப்பாக கேட்போம். நடக்க நடக்க தான் போகுது, அது விரைவில் நடக்கும்.
தமிழகத்தில் இந்து அறநிலைத்துறை அமைச்சரின் செயல்பாடுகளை எப்படி பார்க்குறீங்க சார்? தினந்தோறும் ஒரு அறிவிப்பு வந்துட்டு வெளியிட்டு வந்துட்டு இருக்காங்க. அதாவது கோவில் புனரமைப்பாக இருக்கட்டும், கோவில் புனரமைப்பாக நிதி ஒதுக்குனதாக இருக்கட்டும், பல்வேறு வந்துட்டு சிறப்பு சலுகைகள்லாம் கொடுத்துட்டு தான் வந்துட்டு இருக்காங்க. அதாவது ஆக்கிரமிப்பு நிலத்தெல்லாம் நாங்கள் கைப்பற்றி தான் வச்சிருக்கோம் அப்படின்லாம் சொல்லிட்டு பெருமிதமாக சொல்கிறாங்க. அவங்களோட கருத்து என்ன சார்?
சார், நாங்கள் புனரமைக்கிறோம், இத்தனை கோடி ரூபாய் நாங்கள் கும்பாபிஷேகத்துக்கெல்லாம் ஒதுக்கி இருக்கிறோம் அப்படின்றது இவங்க புதுசாக செய்யலை. ஒவ்வொரு 12 வருஷமும் இந்து அறநிலையத்துறை இதை செஞ்சுட்டு தான் இருக்காங்க. இவர் சேகர்பாபு வந்ததுக்கு பிறகு எல்லாமே இவரோட கீழும் சிஎம் சொல்லி இவர் எல்லாமே பண்ண மாதிரியும் கடவுளே இல்லைன்றாரு சிஎம். என்ன கோயில் கோயிலாக போய் கும்பிட்றாங்க அந்த அம்மா, அது தப்பு கிடையாது. ஏன்னா அவங்களுக்கு வந்து தெய்வத்தின் மீது பற்று இருக்குது, போகிறாங்க. அவங்கள கூட்டின்னு போகிறது தான் இவரோட வேலையே, சேகர் பாபுவோட வேலை. என்ன இன்றைக்கி அதுதான் நடந்துகிட்டு இருக்குது. இன்றைக்கி இவர் சொல்கிறாரு, இடங்களெல்லாம் நாங்கள் ஆக்கிரமிப்புகள்லாம் நாங்கள் அகற்றிட்டோம், இடங்களை முழுக்க நாங்கள் பிடிச்சிட்டோம்னு சொல்கிறார் இல்லைங்களா சார்? இந்துக்கள் கையில் இருந்த இடங்களை நீ வந்து ஆக்கிரமிச்சிருந்த இடங்களை பிடிச்சிட்டீங்க. எத்தனையோ முஸ்லீம்ஸோட கண்ட்ரோல்லையும் கிறிஸ்தவர்களோட கண்ட்ரோல்லையும் சர்ச்சிங்களோட கண்ட்ரோல்லையும் இருக்குது. அந்த இடங்களை எடுங்களேன். நீ அதை எடுத்தீங்கன்னா உண்மையாக இந்த அறநிலையத்துறைக்கு சேவை செய்ய வந்திருக்கின்றதை எங்களை மாதிரி அமைப்புகள் உன்னை பாராட்டுவோம்.